ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம கொடி காய்கறி செடிகளுக்கு எப்படி பந்தல் போடலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து இந்த காம்பவுண்டு வால்லையே எப்படி கொடி காய்கறி கொடி வகைகள் காய்கறிகள் எல்லாம் இருக்குல்ல, கொடி வகை காய்கறிகள் அதுகளுக்கு எப்படி காம்பவுண்ட் வால்லையே நம்ம பந்தல் கட்டலாம், படர்றதுக்கு பந்தல் கட்டலான்றதை பார்க்கலாம். இப்போது நாங்கள் காம்பவுண்ட் வாலில் ஆணி அடிச்சுட்டு அந்த ஆணியில் கட்டுக்கம்பின்னு சொல்லுவாங்கள்ல, மெலிசான கம்பி, அந்த கம்பி வச்சு நாலு பக்கமும் கட்டியிருக்கோம். கட்டிட்டு நம்ம பின்னல் பின்னுற மாதிரி பாக்ஸ் டைப்பில் பின்னல் பின்னணும். பின்னிட்டு மிடில் வந்து அந்த கனெக்ஷன் ஆகுதுல்ல, அந்த இடத்துல வந்து நம்ம கட்டு கம்பியோ இல்லை ஏதாவது கயிறு வச்சோ கூட கட்டிக்கலாம். அப்படி கட்டினீங்கன்னா உங்களுக்கு மூவ் ஆகாமல் இருக்கும், ஒரே இடமா சேர்ந்து போகாமல் இருக்கும்.
சைடில் ரெண்டு ஆணி, மேலே வந்து ரெண்டு ஆணி போட்டு பாக்ஸ் டைப்பில் நம்ம கட்டிட்டு பின்னல் மாதிரி அப்படியே ஒன்று விட்டு ஒன்று அது மாதிரி நம்ம பின்னி எடுக்கணும். பாருங்கள், அந்த இப்போ நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ க்ளோஸ்அப்பில் பாருங்கள், இந்த மாதிரி பின்னி எடுத்துக்கணும். பின்னி எடுத்துட்டு மிடில் வந்து அந்த நாலு இதுவும் கனெக்ட் ஆகுதுல்ல, அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன கம்பி வச்சு முறுக்கி விட்ருக்கோம், மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று, நாங்கள் வந்து அந்த ஃப்ரிட்ஜு வேஸ்ட்டான ஃப்ரிட்ஜு இருக்குல்ல, அது வந்து அந்த ஃப்ரிட்ஜோட பாக்ஸை வச்சு அதில் வந்து வாழை மரமும் இந்த கொடி வகைகள் உள்ள காய்கறி செடிகளும் போட்டிருக்கோம். அதில் தான் இப்போது அந்த நாங்கள் அதுக்காக தான் அது வளர்ந்ததுனால படர விட்டுருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு பாக்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜு பாக்ஸில் நிறையா உங்களுக்கு செடிகள் வளர்க்கலாம், மரங்களும் வளர்க்கலாம். அதில் வேர் வந்து நல்லா ஆழமாக போகும். ஸோ இந்த மாதிரி பெரிய தொட்டி வாங்கணுன்னா உங்களுக்கு நிறைய காஸ்ட் ஆகும். இது வேஸ்ட்டான காய்லாங்கடையில் அந்த மாதிரி கடைகளில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டான ஃப்ரிட்ஜு பாக்ஸ் கிடைக்கும். இதை ரீயூஸ் பண்ணி நீங்கள் கார்டனுக்கு யூஸ் பண்ணலாம், டெரஸ் கார்டனுக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காம்பவுண்ட் வாலில் கூட நீங்கள் வந்து இது மாதிரி கொடி கட்டி கொடி வகை செடி காய்கறி வகைகள்லாம் வந்து நீங்கள் படர விடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.